Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட்டிருந்தோம் கோழியில் குஞ்சுகளை பொரிச்சிருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து நமக்கு வந்து பக்கத்து இந்த பாண்டிச்சேரி நண்பர் எடுத்துக்கிறதா தான் பிளான் பண்ணி வச்சோம். பட் அவர் கொஞ்சம் டிலே பண்ணதுனால கீழூர்லேருந்து ஒரு நண்பர் வந்து எடுத்துக்கிட்டாரு. அந்த சிக்ஸ் எழுபது சிக்ஸையும் அவர் எடுத்துக்கிட்டாரு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு மூணு கோழிகள் குஞ்சுகள் பொரிச்சிருக்குங்க. அதான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோம். ஸோ வந்து பாண்டிச்சேரி இருக்கிற வந்து நான் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க இந்த ஃப்ரெண்ட் அவர் கால் பண்ணாருங்க, வந்து நான் எடுத்துக்கிறேன்னாரு. பட் நான் டைம் ஆனதால கொடுத்துட்டேன் ப்ரோ, அடுத்த பேட்ச் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த பேட்ச் அவருக்கு தான் கொடுக்கலான்னு பிளான் பண்ணுறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு மூணு கோழியில் தான் நம்ம அவையம் வச்சோம். ஏன்னா முட்டை ஜாஸ்தி இல்லை, கொஞ்சம் முட்டை குறைஞ்சிருச்சு நடுவில், திரும்ப இப்போ விட ஆரம்பிச்சிருக்குங்க. ஸோ அதனால் ஒரு மூணு கோழியில் மட்டும்தான் நம்மளால் அவையம் வைக்க முடிஞ்சுது. இது அப்புறம் இந்த ஒரு ரெண்டு கோழி மேலே இது ஒரு கோழி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு நா ஒரு நாலு கோழி அவையம் வச்சுருக்குறோம். ஒன்று ரெண்டு நம்மளுடைய கோழி பண்ணையில் ஷெட்டில் ஒரு ரெண்டு வச்சுருக்குறோம். மொத்தம் நாலு கோழி இப்போ அவையம் வச்சுருக்கோம். ஸோ இது வந்து வச்சு ஒரு ஃபைவ் டேஸ் ஆகுது. இன்னும் ஒரு ஃபைவ் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸில் நமக்கு சிக்ஸ் வரும் அதில் வந்து. ஸோ இதில் வாங்க பார்க்கலாம் எத்தனை சிக் பொரிச்சிருக்கு என்ன அப்படிங்கிறத. ஸோ ஃபஸ்ட் வந்து மஞ்சள் கலர் கோழியை பார்க்கலாம், என்ன எத்தனை குஞ்சுகள் பொரிச்சிருக்கு அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு பத்து பதிமூணு பதிமூணு சிக்கு பொரிச்சிருக்கு. இன்னும் வந்து அஞ்சு முட்டை இருக்குது. அஞ்சு முட்டையில் எல்லாமே மூக்கு உடச்சிருக்கு. நம்ம அதையும் பார்க்கலாம். அதில் வந்து ஒரு முட்டை இப்போ தான் அழகாக உடச்சி வெளியே வருது. நம்ம பார்க்கலாம் எப்படி உடச்சி வெளியே வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம் எப்படி வரும், எவ்வளோ ட்ரை எவ்வளோ முயற்சி பண்ணுதுன்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்தது இந்த ஒயிட் கலர் கோழிங்க. ஸோ இதில் எத்தனை சிக் பொரிச்சிருக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நேற்று நான் கோயம்புத்தூர் போயிட்டேன், அதனால் வந்து இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ண முடியாது. அதனால் இப்போ தான் க்ளீன் பண்ணேன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நாலு எட்டு பத்து பன்னெண்டு குஞ்சுங்க இருக்குது. கொஞ்சம் முட்டைகள் இருக்குது, நம்ம செக் பண்ணுவோம். ஏன்னா இப்போ பகலில் செக் பண்ண முடியாது, கொஞ்சம் இருட்டானா தான் நம்ம கரு இருக்கா என்னன்றதை செக் பண்ண முடியும். ஸோ எடுத்துகிட்டு போய்ட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இதில் ஒரு பன்னெண்டு சிக்கு இருக்குங்க.
இது பார்த்திங்கன்னா மூணாவது கோழி. ஸோ இது வந்து மேலே வச்சுருக்கோம். இது கொஞ்சம் லேட்டாக தான் வச்சோம், அதனால் முன்ன பின்ன பொரிக்கும். இது நாலு எட்டு ஒன்பது குஞ்சு பொரிச்சிருக்கு. இது வந்து இது மூக்கு உடச்சிருக்கு, இது மூக்கு உடச்சிருக்கு, இது மூக்கு உடச்சிருக்கு, இது மூக்கு உடச்சிருக்கு, இதுவுமே மூக்கு உடச்சிருக்கு. மீதி வந்து ஆறு முட்டை மூக்கு உடச்சிருக்கு. எட்டு குஞ்சுகள் பொரிச்சிருக்குங்க. மொத்தம் இதில் வந்து பதினாலு குஞ்சுகள் கிட்ட எனக்கு வரும்னு நினைக்கிறேன். ஸோ மொத்தமாக பொரிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து எத்தனைன்னு சொல்கிறோம் உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.